குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். 2024 ஆங்கில புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். இந்த புத்தாண்டில் 2025 இந்த புத்தாண்டில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்குது. ஒன்று சனி பெயர்ச்சி, இரண்டாவது குரு பெயர்ச்சி, மூன்றாவது ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படின்னு தொடர்ச்சியாக நடக்க இருக்குது. ஸோ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகங்கள், அதாவது வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய முக்கியமான விஷயங்களை தீர்மானிக்குது. இப்போ குருன்னு எடுத்துக்கிட்டோம்னா மங்கள நிகழ்ச்சிகள், குடும்பத்தின் பொருளாதாரம் இதை தீர்மானிக்கிறார். குழந்தை பாக்கியம், திருமண யோகம், வாழ்க்கையில் கௌரவம், அந்தஸ்து, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவர் தான் தீர்மானிக்கப்படுறார். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து சனி பகவான் என்ன ஜீவனம் பண்ணணும், என்ன தொழில் செய்யணும், எதன் மூலமாக வருமானம் வரணும், அந்த வருமானம் எப்படிப்பட்ட வருமானமாக இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாரு. அடுத்து ராகு கேதுக்கள் என்ன விதமான கர்ம பலன்களை இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருட காலங்கள் நீங்கள் அனுபவிக்கணும், இந்த பயிற்சிக்கு பிறகு ஒன்றரை வருட காலங்கள் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட முக்கியமான சில கிரகங்கள் மாற்றம் அப்படிங்கிறது 25ல் நடக்க இருக்குது. அதற்கான முழு பலனையும் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் 12வது ராசி மீன ராசி, மோட்ச ராசி. எதுலையும் மற்றவங்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். பிறர் உயர்வுக்கு தான் உழைப்பவர் அப்படிங்கிறது மாதிரி. ஆமாம், சர்வீஸ் ஓரியன்டாக ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது. ஆமாம், கல்வி, கேள்வி, அறிவு, ஞானம், புத்திசாலித்தனம் அனைத்தும் நிறைந்திருக்குது. ஆமாம், இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னா, இந்த சனி பெயர்ச்சியால் இப்போ ராசியிலே வந்து சனி பகவான் அமர்ந்துட்டார். ராசியிலே வந்து சனி பகவான் அமர்ந்தார் அப்படின்னாலே இப்போ சனி பகவான் ராசியில் வந்து அமர்ந்துட்டார் அப்படின்னா ஜென்மச்சனி. ஜென்மச்சனினா என்ன மாதிரி அமைப்பை கொடுக்குது அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், உழைப்பை தீர்மானிக்கணும், உடல் சார்ந்த உழைப்பை தீர்மானிக்கணும், உழைக்க தயாராக இருக்கணும், உழைப்பை முன்னிறுத்தி போகணும், உண்மையை பேசணும், சொன்ன சொல்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்ப்பு உடையது தான் இந்த சனி. ஆமாம், நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, தர்மம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும். ஆமாம், உடல் உழைப்பை செலுத்தணும். அதே நேரத்தில் முதியவர்கள், வயதானவர்கள் இவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும், செய்யுங்க. இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துறாது. அடுத்து பாருங்க, ராகு கேதுக்களோட பெயர்ச்சி எப்படி இருக்கு. இப்ப ராகு என்ன ஆயிட்டாரு? 12ஆம் இடத்துக்கு ராகு வந்துட்டாரு, 6ஆம் இடத்துக்கு கேது போயிட்டார். 6, 12 ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்கள் அமர்ந்தால் மிகப்பெரிய யோகம், ஒரு அற்புதமான யோகம். 6ஆம் இடத்துல கேது இருந்தால் எதிரி தொந்தரவு, வம்பு வழக்குகள், வீண் விரயங்கள் வராது. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் தீரும். யாரையும் நம்மளை எதிர்த்து நீன்னு பேச முடியாது. ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. 6ல் ஒரு வலுவான கிரகம், அதுவும் பாம்பு கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த இடத்துக்கும் போகலாம், வரலாம். ஆமாம், நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆமாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஏற்கனவே கடன் பிரச்சனைகள் இருந்தால் படிப்படியாக கடனை கட்டிடுவீங்க. நோய் பிரச்சனை இருந்தால் நோய் தீர்றதுக்கான மருத்துவம் கிடைக்கும். அடுத்து வேற என்ன விஷயங்கள், வேற எதுவும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அலசல் புலசலான மனஸ்தாபங்கள், சண்டைகள்லாம் தீரும், ஒற்றுமை அதிகரிக்கும். அம்மா வழியில் அப்பா வழியில் இருந்து வந்த சொந்த பந்தங்கள் பிரிந்து கிடந்தால் மறுபடியும் ஒன்று சேர்ந்துருவீங்க. அடுத்து 12ஆம் இடத்து ராகு உங்களுக்கு பல வழிகளில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு. எப்படின்னா, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள், மக்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தொழில்கள், ஆமாம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, சேல்ஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் இந்த ராகு. இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பயணத்தால் மிகப்பெரிய வெற்றியை தருவார். ஆமாம், பயணம் சார்ந்த விஷயங்களில் லாபம் தருவார். இடம் விட்டு இடம் மாறி ஒர்க் பண்ணுறது, வேலை பார்க்குறது, தொழிலுக்காக வேலைக்காக போகிறது, டிரான்ஸ்ஃபரில் போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் முகம் தெரியாத அன்பர்கள் உதவி செய்வாங்க. இன்னொரு விஷயமும் உண்டு. என்னன்னா, ராகு பேராசையை கொடுப்பாரு. பேராசையில் மூழ்கிடக்கூடாது. உழைப்பில்லாமல் வருமானம் வர்றது, அது இல்லாமல் ஒன்றை பத்தாக்குறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே போகிறது, அது இல்லாமல் குடிப்பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களில் இன்வால்வ் ஆகுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்த்துக்கணும். தவிர்த்துக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் தவிர்த்துக்கணும், கவனம் எடுத்துக்கணும். ஆமாம், இந்த மாதிரி ஆசைகள் மோகங்களை உருவாக்கி அழிவை தரக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இரண்டு அமைப்புகள் ஒன்று, ஒன்று வேலை தொழில் வருமானம் சார்ந்து போகிறவங்களுக்கு அதோட முன்னேற்றம் இருக்குது. இது சார்ந்து போகிறவங்களுக்கு இதில் பின்னேற்றம் பின்னடைவு இருக்குது. அதனால் நல்ல விஷயங்களை தேர்வு பண்ணி முயற்சி எடுங்க. அடுத்து குரு பார்வை. குரு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல, ராசிநாதன் 4ஆம் இடத்துல நல்லா நல்லா பலமாக இருக்கிறார். அவரோட பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பார்வை அப்படிங்கிறது 8, 10, 12ஆம் இடங்களை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கிறாரு, பயணத்தை கொடுக்கிறாரு, பயணத்தின் மூலமாக வருமானம் லாபத்தை கொடுக்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு, பதவி உயர்வு, பட்டங்கள், கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்களை உருவாக்குறாரு. தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு, புதிய புதிய வாய்ப்புகளை கொடுக்கிறாரு, புதிய புதிய வியாபார யுக்திகளை அறிமுகம் செய்கிறாரு. பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், தொழிலில் ஒரு முன்னேற்றம், பெரும் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான உதவிகள் அனைத்தும் இங்கே கிடைக்குது. ஆமாம், நல்ல யோகத்தை கொடுக்குறார், தொழில் யோகத்தை கொடுக்குறார். இந்த காலகட்டத்தில் ஒரு புது தொழில் தொடங்கணும், தொழில் மூலமாக ஒரு பெரிய முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா ராசிநாதன் ராசியே பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு ராசிநாதன் யாரு? குரு தான். 10ஆம் அதிபதியும் குரு தான். அப்போ இந்த காலகட்டத்தில் அவர் அவரோட இடத்தை பார்க்கறதுனால, அவரோட பார்வைக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒரு புது தொழில் தொடங்கணும், நீண்ட நாளாக ஒரு வேலை தெரியும், தொழிலாக பண்ணணும்னா பண்ணுங்க. இல்லை ஏற்கனவே தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக அந்த தொழிலை தொடங்கி செய்யுங்க. ஆமாம், எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலில் ஒரு அறத்தோடு செய்யுங்க. ஆமாம், அந்த தொழிலில் உங்களோட சக்ஸஸ் ஃபார்முலாவோட ஆரம்பிங்க, தாராளமாக வெற்றி அடையலாம். இது உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான நேரம். வேலை, தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான அருமையான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் உருவாகியிருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லாக முன்னேறலாம். 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள், ஒப்பந்தங்களாக போகிறது, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, அதே போல் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில் ஒர்க் பண்ணுற அனைவருக்குமே மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் தொழில்களில் இருக்கிறவங்க, ஆமாம், பயணத் தொழில்கள் அனைத்துமே மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. ஆக மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய பொற்காலமாக அமைஞ்சிருக்கு. பொற்காலமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதார முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, வருமானம், ஆமாம், பயணங்கள், வெளிநாடு யோகம் அப்படின்னு பல்வேறு விதமான யோகங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் இந்த மூன்று விதமான கிரக பயிற்சிகளால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இந்த கோச்சார நிலைகளில் நிரம்பி இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.